பாப்பா, என்ன எங்கேயோ இன்ட்ரெஸ்டாக கிளம்புற மாதிரி இருக்கு?
ஆ உனக்கு தெரியாதா?
எங்க
உனக்கு தெரியுமே.
ஏதோ எடுக்கிற மாதிரி இருக்கு. காசெல்லாம் எடுத்துட்டு எங்கடா கிளம்புற?
ஏன் உனக்கு தெரியாதா?
ஓ, இன்னைக்கு அம்மாவுக்கு பர்த்டேவா, அதனாலயா? எப்பவுமே வருஷம் வருஷம் செம்ம மாசா பண்ணுவேன். இந்த வாட்டி என்ன பண்ணலான்னு இருக்க?
இந்த வாட்டி ஆக்சுவலாக
ஆக்சுவலாக
எப்பயுமே வந்து ஏதாவது பண்ணுவேன். கொஞ்சம் என்ன சொல்கிறது, அம்மாட்ட எது இல்லையோ அதை பண்ணுவேன். சும்மா வேஸ்ட்டாலாம் பண்ண மாட்டேன், அது அம்மாவுக்கே தெரியும்.
ஓகே,
இந்த வாட்டி என்னென்னா, நான் அம்மாவை பார்த்து ஒரு 4 வருஷம் ஆகுது. 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு அவங்கள பார்க்கும்போது ஒரு நகையோட ஏதோ செயின் தோடெலாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் செம்ம ஹெல்பிங் மைண்ட் அம்மா. நான் அவங்க கூட இருந்து பார்த்த வரைக்குமே யாராவது ஒருத்தவங்க கஷ்டம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னு சொன்னாங்கன்னா அந்த இடத்துக்கு போய் நிற்கிறதா இருக்கட்டும், உடனே இந்த செயின் அடமானம் வச்சு உடனே கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து சர்ஜரி விஷயத்தில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என் கண்ணு முன்னாடியே நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு சர்ஜரி காசு பத்தலை அப்படின்னா கூட போயிட்டு உடனே செயின் அடமானம் வச்சு இது பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அம்மாவுக்கு திருப்ப முடியல அந்த நகையை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக தான் நானும் சரி அம்மாவும் சரி எல்லாருமே அந்த டல்லான இதில் தான் போயிட்டுருக்கு லைஃபு. ஏன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால அது ஒரு ஃபினான்ஷியலாக 2 பேருமே அடி வாங்கிட்டோம். இதை தாண்டி அம்மாவோட நிலமை இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, ஐ மீன் பெருசாக ஆசைப்படவே மாட்டாங்க நகைக்கெல்லாம். அது ஒரு விஷயம் இருக்குது. இந்த நகை நட்டெல்லாம் போட்டுட்டு போகிறது, இந்த பந்தாவா அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு விரும்பவே மாட்டாங்க, நான் பார்த்தது வரைக்கும் சொல்கிறேன். ஆனால் இப்போ என்னென்னா, கடன் வாங்கி போட்டுட்டு போனாங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இப்போ ரீசெண்டாக ஒரு 1 மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். 1 மந்த்துக்கு முன்னாடி கடன் வாங்கி போட்டு போனாங்க. எனக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாக போயிட்டு, ஒரு மாதிரி ஃபீல், எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம பையன் நம்ம இருக்கோம், நம்ம வீட்டை பார்க்குற மாதிரி தான் அம்மாவே பார்க்கணும், நம்ம செய்கிறோம் தான், இதை தாண்டி ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்குற அளவுக்கு அம்மா போகிறாங்க அப்படின்னும் போது நான் யோசித்தேன். எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ பண்ண போகிறது வந்து என் பட்ஜெட்டுக்கு தகுந்த, ஆமாம் ஏன் அம்மா பெரிய விஷயந்தான், என் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து அப்பத்துலேருந்தே கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருக்கேன்.
பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா 3 பேருன்னு சொல்லலாம். தங்கச்சிக்கு, எங்கள் அம்மாவுக்கு, ராகவி அம்மா, 3 பேருக்கும் ஒரு உண்டியல் வச்சு சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அதாவது பர்த்டேக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த வாட்டி ராகவி அம்மா பர்த்டே இதை உடச்சி பார்த்தேன் உண்டியலை, ஒரு காசு சேர்த்து இருந்துச்சு. சரி இந்த வாட்டி நம்ம வந்து அம்மாவுக்கு வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் இப்போ சொல்லலாம்னு நினைக்கிறேன், வீடியோலேயே சொல்லிடுறேன். ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் அம்மா கொடுக்கும்போது அதை சொல்ல முடியுமான்னு தெரில. தோடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்புறேன்.
ஓ,
இனிமேல் தான் போய் கடைக்கு போயிட்டு வாங்கணும். இது ஆமாம், இல்லை.
தோடு மீன்ஸ் கோல்டு இல்லையா? ஓ வாவ்.
என்னை பொறுத்தவரை இது ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோட கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை தாண்டி தான் நான் இது பண்ண போகிறேன்.
கண்டிப்பாக.
எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாகவே இருக்குது. எனக்கு நான் அம்மா அப்படி பார்த்ததில்ல. ஒரு நான் 3.75 வருஷம் ஆகுது நகையெல்லாம் போட்டு. பெருசாக அவங்க லைக் பண்ணவும் மாட்டாங்க நகை மேலே. இருந்தாலும் நான் அதை பார்த்துட்டேன் இல்லையா, அந்த சம்பவத்தை ஒருத்தவங்கள்ட்ட வாங்கிட்டு போய் போட்டுட்டு போனதை. அதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி இதுக்கப்புறம் அம்மா யார்ட்டையும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது பெருசான்னு தெரியல. நான் வந்து சின்னதாக தான் வாங்கி தர போகிறேன் என் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. இருந்தாலும் எனக்கு ரொம்ப, எனக்கு சொல்ல வார்த்தையில் ரொம்ப ஃபீலிங்ஸாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. என்னன்னு தெரியல.
அப்போது இன்னைக்கு அம்மாவுக்கு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது, கரெக்டா?
ஆமாம் ஆமாம்,
அவங்க எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்குன்னு காட்ட முடியுமா வீடியோவில்?
கண்டிப்பாக கொண்டு வரேன்.
ஓகே.
சப்போஸ்.
சொல்லு, யாருக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
என் அம்மா சின்ன ஊர்ல பிறந்தால பெரிய ஆசைகள் எதுவும் இருந்ததில்ல. அவளுக்கு கொடுத்த சத்தியத்துக்கு இது பத்துமான்னு தெரியல. அவ ஆசைதான் என் ஆட்டம்.
என்னன்னா,
Happy birthday Amma.
கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட்.